நம்ம திருவாரூர்ல இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு உங்க குழந்தைங்கள ஒரு சூப்பர்பான சம்மர் கேம்புக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க சூஸ் பண்ண வேண்டிய இடம் தான் Fun and Educative Summer Camp. இந்த கேம்ப்ல பாத்தீங்கன்னா நம்ம மூணு கேட்டகரியில நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்றோம். கேட்டகரி 1 பார்த்தீங்கன்னா ஏஜ் 4லேருந்து ஏஜ் 6 வரைக்கும். அதில் என்னென்ன கண்டக்ட் பண்ணுறோன்னா phonics reading, story telling, hand writing, wonder science and craft, games and puzzles. Category 2 பார்த்தீங்கன்னா ஏஜ் 7 to age 9 வரைக்கும். Reading and spelling practice, science concept experiment, communicative English, hand writing, games, puzzles and aptitude. Category 3 பார்த்தீங்கன்னா ஏஜ் 10லேருந்து ஏஜ் 13 வரைக்கும். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா Vedic maths, science concept experiment, reading and creative writing, communicative English, hand writing, games, puzzles and aptitude. இந்த சம்மர் கேம்ப் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 15ஆம் தேதியிலிருந்து மே 17 வரைக்கும் நாங்கள் நடத்துகிறோம். டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் கண்டக்ட் பண்ணுறோம். செக்ட் ஆர்கனைசேஷனுடைய ஷீவன்ஸுங்கிற விமன் விங் சார்பாக தான் இந்த சம்மர் கேம்ப் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த சம்மர் கேம்புடைய எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர்ல இருக்கக்கூடிய ஐபி கோயில் ஸ்ட்ரீட்ல நடக்குது. ஸ்க்ரீன்ல தெரியக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10. உங்க செல்ல குழந்தைங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்றதுக்கு நம்ம திருவாரூர் நடக்கக்கூடிய இந்த சம்மர் கேம்பை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.